வாழ்த்து. தமிழே, என் மூச்சுக்குழலுக்கு முதல் முத்தம் தந்தவளே, உலகத்திற்கே நீ பழமை, ஆனால் ஒவ்வொரு நொடியும் நீயே புதுமை. நீ வாழும் இடமோ வளமை, உன்னை உச்சரிக்கும் போதெல்லாம் இனிமை. ஒப்பிடவே முடியாதது உன் செழுமை, உனக்கிருப்பதோ என்றும் மாறாத இளமை. உன் மரக்கூட்டில் நேற்று என் தாத்தனுக்கு தாத்தனை, எனக்கு தடம் காட்டிய தகப்பனை, நாளை என் சாயல் தாங்கும் பேரனை தாங்குவதெல்லாம் நீதானே. உன் தொன்மையை கூற தொல்காப்பியம், வான்புகழ் வாழ்த்திட திருவள்ளுவம், அழகை அணி செய்ய சிலம்பும் மேகலையும், கம்பன் ஏடும் உன் கவிப்பாடும், கணினி பொறியும் உன் முகவரி தேடும். உன் பாதம் தொடர்ந்தே நாங்களும் வருகிறோம், பாதையை காட்டி நீயே அழைத்துச் செல். எத்தனை மொழிகள் கற்று வென்றாலும் என்னவளே உன் ஒற்றை சொல்லுக்கு ஒரு முரண் மட்டும் எனக்கு விளங்கவே இல்லை. என்னை பிரசவித்தவளும் நீயே, நான் பிரசவிப்பதும் உன்னையே. உள்ளூரில் இருந்தாலும் உலகெங்கும் பறந்தாலும் உயரே வட்டமிட்டு உன்னிடமே வருகிறோம். ஆதி தாயும் நீயே, அண்டம் முழுமையும் நீயே, ஓய்வின்றி வந்து போகும் எங்களுக்கு ஓய்வின் நிழல் தரும் விருட்சமும் நீயே. தமிழ்தாயே உனக்கு என் தலைவணக்கம். கவியரங்க தலைமை. சோழ மண்ணின் பாசம் இவர், கொங்கு மண்ணின் வாசம். நிறைய முறை யோசித்தும் இவரை மட்டும் எழுதிடவே எனக்கு தெரியவில்லை. மரபிலிருந்து நவீனம் வரை இவர் பெயர்தான் கடவுச்சொல். ஏன்னா மரபு நவீனம் இரண்டுலையுமே ஊறி போனவர் நம்ம தலைவர். அதனால இவரை பத்தி எழுதுறதுக்கு இவருடைய படைப்புகளுடைய தலைப்புகள் இருக்கும் இல்லைங்களா, எழுபதுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதியவர். அதனால அதுல இருக்கக்கூடிய நூல்களின் தலைப்புகளை கொண்டே ஒரு வணக்கத்தை இவருக்கு சொல்லலாம் அப்படின்னு நெடுநாட்கள் இவர் படைத்த தலைப்புகளை கொண்டே என்னுடைய கவிதையை வடித்தேன். தமிழ் ஊற்றெடுக்கும் உற்சாகத்தின் தொழிற்சாலை தலைப்பு ஒண்ணு. இது நாள்தோறும் நம்பிக்கைக்கு ஒரு கப் உற்சாகம். பேச்சும் எழுத்தும் கொண்டு வெற்றி சிறகு விரித்தால் வானமும் வசப்படும். அதனால்தான் இவருக்கு நினைத்தது போலவே வெற்றி எப்போதும். வாழ்க்கை என்ன வாழ்ந்து பார்க்கலாம், மனது வைத்தால் மலையை நகர்த்தலாம். இவர் வாய்மொழி, இதுவே வெற்றியின் தாய்மொழி. இவருக்கு தமிழ் இனிக்கிறது, தமிழுக்கும் இவரைத்தான் இனிக்கிறது. அது என்னவோ தெரியவில்லை, தமிழ் அன்னைக்கு முத்தையா கலைதானே முழுவதுமாய் பிடிக்கிறது.
சிறுகூடல் பட்டிக்கு கண்ணதாசன், திருக்கடையூருக்கு மரபின் மைந்தன். கண்ணனின் தாசனுக்கும் அபிராமி மைந்தனுக்கும் அன்னை தமிழ்தானே தமிழமுதம் ஊட்டியவள். கவியரங்க தலைமைக்கு என் பணிவான வணக்கம். கம்பன் கழகம். தமிழ்நாட்டில் அம்மன் திருவிழா, தலைநகரிலோ கம்பன் திருவிழா. தேரெழுந்தூரின் தெய்வ மகனுக்கு இது இரண்டாம் தேரோட்டம். தமிழ் மண்ணை ஏடு கொண்டு உழுதவனை, உலகமெங்கும் ஒரு கூடென்று உரைத்தவனை, பல்லக்கில் பரமன் சுமந்து வந்தவனை, பல்லாயிரம் அழியா சொத்து தந்தவனை, கருவறை தெய்வம் தமிழுக்கு பாடல் உற்சவம் எடுத்தவனை, கன்னித் தமிழால் கவிதை புனைந்திட தமிழகம் தாண்டி தலைநகர் வந்தோம். வடநாட்டில் வாழ்கிறீர்கள், உங்கள் மனங்கள் எப்போதும் தமிழ் சொர்க்கத்தின் சாவிகளைத்தான் திறந்து கொண்டே இருக்கின்றன. சொர்க்கம் திறப்பதும் தமிழ் மொழி இயக்கமும் ஒன்றுதான். இரண்டிலும் தானே உயிர் மகிழ்ச்சியோடு இயங்குகிறது. கம்ப மாளிகையை கட்டியிருக்கும் கலைஞர்களே, அரியதொரு முயற்சியின் அடித்தளத்தில் நீங்கள் அழகாக எழுப்பியிருக்கிற உயர் மாடத்தின் உச்சியில் இருந்து உங்களை பார்த்து கம்பநாடனே கைத்தட்டி கழிக்கிறான். இலக்கிய விருந்தாளியாக வந்திருக்கிறேன். கம்பனை தரிசித்ததும் உங்கள் தீராத மொழிநேயத்தை சுமந்து நான் சென்றிடுவேன். கம்பன் கழகத்து தூண்களுக்கு கனித்தமிழ் வணக்கம்.
உச்சி மாடத்திலிருந்து கம்பன்,
உச்சியிலே இருந்து உங்களை பார்த்து கம்பநாடனே கைத்தட்டி கழிக்கிறான்.
இரண்டே இரண்டு கம்பர்கள் தெரிகிறார்கள்.
கம்பர்களா வம்பர்களா?
கையில் செல்போனோடு இருக்கிறார்கள்.
மலேசியாவில் இருந்து வருகை புரிந்திருக்கிற திரு டத்தோ சரவணன் அவர்கள், தமிழ் தன்றல் வீசுகிற பக்கமெல்லாம் துளிர்க்கிற தளிரை போல கடல் கடந்து வாழ்ந்தாலும் கம்பனின் தடம் தேடி ஓடி வந்து விழா நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கிற மாண்பமை மேனாள் அமைச்சர் திரு டத்தோ சரவணன் அவர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கம். கவியரங்கில் தடம் பதித்த கவிஞர்களுக்கு என் அன்பு தமிழ் வணக்கம். தாய்மடி தேடும் கன்றென.